அத்தையின் தியாகம். விசாலாட்சி கதவை திறந்தாள். அவள் முன்பு பணிபுரிந்து வந்த நிறுவனத்தின் மேலாளர் மாலினி நின்று கொண்டிருந்தாள். வாங்க மேம், முகம் மலர வரவேற்றாள் விசாலாட்சி. வெளியில் இருந்து வந்த இரண்டு சிறுவர்கள் மாலினியை தாண்டி உள்ளே ஓடினார்கள். மாலினி உள்ளே வந்தாள். ஒரே அச்சில் வார்த்தது போலிருந்த மின்னல் வேகத்தில் மறைந்த சிறுவர்களை எண்ணி வியந்தாள் மாலினி. சோஃபாவில் அமர்ந்தாள். விசாலாட்சி அவளுக்கு தண்ணீர் கொடுத்தாள். ஆபீஸில் எல்லாரும் எப்படி இருக்காங்க என்று கேட்டாள் விசாலாட்சி. இருக்காங்க, நேரா விஷயத்துக்கு வர்றேன். நீ பிஏவா ஒர்க் பண்ணி அந்த ஜேஎம்டி குணா தான் உன்னை பார்த்துட்டு வர சொன்னாரு என்றாள் மாலினி. என்ன மேம், மறுபடியும் என்னை அங்கே வேலைக்கு வர சொல்றாரா சாரு கேட்டாள் விசாலாட்சி. இல்லை, அது வந்து அவர் பிள்ளைக்கு சதீஷுக்கு சரியா வரன் அமையல, நீ அவரோட மருமகளா ஆகணும்னு விரும்புறாரு. முடித்துவிட்டு விசாலாட்சியின் முகத்தை ஆராய்ந்தாள் மாலினி. நாற்காலியில் அமர்ந்த விசாலாட்சி பேசினாள். நீங்க சுத்தி வளைச்சி கேட்டுட்டீங்க. ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள்ல ஒரு நல்ல காரியம் செய்ய நினைச்சு வந்திருக்கீங்கன்னு புரியுது. என் நிலைமையே சொல்றேன். பெரிய கதை, முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமாக சொல்றேன். ஓடி ரூம் உள்ள போன பசங்க என் அண்ணன் கதிரவனோட பசங்க, ட்வின்ஸ், தினேஷ் ராகேஷ்னு பேரு. எங்க அண்ணன் பிஸ்னஸ்ல ஜெயிச்சவர். அண்ணி தேன்மொழியும் அவருக்கு பிஸ்னஸ்ல கூட இருந்த பேயா வேலை செய்வாங்க. ஐந்து வருடங்களுக்கு முன்பு அவங்க நெடுஞ்சாலையில கார்ல பயணம் போனப்போ நெடுஞ்சாலையில் எதுக்கோ திடீர் கலவரம் ஏற்பட்டு அதுல அண்ணன், அண்ணி, ஓட்டுநர் மூணு பேருமே அநியாயமா போய் சேர்ந்துட்டாங்க. பிஸ்னஸ் எல்லாம் அண்ணி கூட பிறந்தவங்க எடுத்துக்கிட்டாங்க. இந்த பசங்க அத்தையோட இருப்பேன்னு என் கூடவே ஒட்டிக்கிட்டாங்க. அவங்க நீதிமன்றத்தில் என் மீது வழக்கு போட்டாங்க. எங்க அக்கா பசங்களை எங்க கிட்ட கொடுங்கன்னு கேட்டாங்க. கோர்ட்ல நீதிபதி உளவியல் மருத்துவரை பசங்க கிட்ட போய் பேச சொன்னாரு. பசங்க அத்தை கிட்ட இருப்பேன்னு தீர்மானதா சொன்னதால நீதிபதி பசங்க என்கிட்ட வளரட்டும்னு தீர்ப்பு சொல்லிட்டாரு. இவங்க என் சித்தி, அம்மாவோட தங்கச்சி. அவங்க பிள்ளைகளை முதியோர் இல்லத்துல விட்டதால அவங்கள அழைச்சிட்டு வந்து நானே பாத்துக்கிறேன். நானும் இவங்களும் தான் அந்த பசங்களை பாத்துக்கிறோம். நான் வேலைக்கு போறதால சித்தி எங்களுக்கு ஒரு ஒத்தாசையா இருப்பாங்க. திருமணம் பேச வர்றவங்க எல்லாம் அந்த மூணு ஜீவனுக்கும் மாற்று ஏற்பாடு பண்ணணும், எக்ஸ்ட்ரா லக்கேஜ் எல்லாம் கூடாதுன்னு வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க. சித்திக்கு காலம் கொஞ்சமா இருக்கலாம், ஆனா பசங்க அவங்கள நான் விட தயாராக இல்லை. பிள்ளை பிள்ளையை பெற்றவங்க குழந்தைகளோட ஏத்துக்க தயாராக இல்லை. இதுதான் மேம் என் நிலைமை முடித்தாள் விசாலாட்சி. மாலினி எழுந்து நின்றாள். விசாலாட்சியை அணைத்து கொண்டாள். அறையை திறந்து கொண்டு சிறுவர்களுடன் வெளிப்பட்ட அவளுடைய சித்தி சாந்தா இந்த காட்சியை பார்த்தார். மாலினி நெகிழ்ந்து போய் பேசினாள். பிள்ளை பெறாவிட்டாலும் பெண் என்பவள் தாய்னு நீ நிரூபிச்சிட்டே. குணா சார் இதுக்கு உடன்பட மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஆனாலும் உன் மனசுக்கு ஏத்த மாங்கல்யம் விரைவில் கிடைக்க இறைவன் அருள் புரிவான். சரி, நான் வரேன். வரேம்மா என்று சித்தியிடமும் கூறி விடைபெற்று வாசலை நோக்கி நடந்தாள் மாலினி.